வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். தேர்தல் களம் சூடு பிடித்து முடிவடைக்கும் நேரத்தில் இந்த பதிவை நான் பதிவிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள். நாளை இல்லாத மறுநாள் வாக்குப்பதிவுல நம்மளுடைய சுதந்திரமான ஒரு வாக்கை வந்து நம்ம கொடுக்க போறோம். இது நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், நமக்காக உழைப்பவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், நம்மளுடைய நலனின் அக்கறை பெறுபவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், நம்மை உயர்த்துபவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். முக்கியமாக மதத்தின் பெயரில் அரசியல் கட்சிகளை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். மதத்தின் பெயரில் அரசியல் செய்பவர்களை இனி தமிழ்நாட்டுக்குள்ள வரவே கூடாது. பாஜக என்னும் மதத்தின் பெயரால் நடந்து கொண்டிருக்கும் இந்த அரசு, மக்கள் நலனில் அக்கறை காட்டாத அரசு, மக்களை வந்து வேதனைப்படுத்தும் அரசு, மக்கள் கண்ணீரை சம்பாதித்த அரசு, மக்களுக்காக ஏதும் செய்யாத அரசை நாம் ஒன்று சேர்ந்து விரட்டி அடிப்போம். நாம் ஒன்று சேர்ந்தால்தான் இந்த மதவாத கட்சி சக்தியை நாம் விரட்டி அடிக்க முடியும். ஆகையால மக்களே, தமிழ்நாட்டு மக்கள் முக்கியமாக நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். வாக்களிக்கும் போது யோசனை பண்ணி வாக்களிங்க. ரொம்ப நல்லவர், ரொம்ப வல்லவர் அண்ணாமலைஜி வந்து நியாயத்துக்காக போடுறார், நேர்மைக்காக போராடுகிறார். அவர் எல்லா வித லஞ்ச லாவணியம் இல்லாமல் வந்து அவரை பார்த்துக் கொள்வார். இதெல்லாம் சும்மா பொய்யும் மாயை. அவருடைய சொல்வதை நம்பி எதையும் வந்து நீங்க வந்து வாக்களிக்காதீங்க மக்களே, பார்த்துக்குங்க. பாஜக அரசு பத்து வருட காலம் சொன்னதை செய்ததா? கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா? கேஸ் விலை யோசிச்சு பாருங்க, பெட்ரோல் விலை யோசிச்சு பாருங்க, ஜிஎஸ்டி யோசனை பண்ணி பாருங்க. தின்ற சாப்பாடு ஹோட்டல்ல போய் சாப்பிடுறோம் பசிக்கு, அதுக்கு ஜிஎஸ்டி யோசனை பண்ணி பாருங்க மக்களே, யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு நம்மள வந்து அலங்கோலத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அரசு பத்து வருடம் ஆட்சி செய்தது. நாம இன்னைக்கு நடு ரோட்ல நிக்கிறோம் எல்லாருமே. பதினஞ்சு லட்சம் போடுறேன், பதினஞ்சு ரூபாய் கூட போடல நம்மளுடைய அக்கௌண்ட்ல. பிளாக் மணியை கொண்டு வந்து பிளாக் மணியை நான் அறவே ஒழிப்பேன் என்று சொன்ன மோடிஜி அவர்கள் எங்கே போனார்? யோசனை செய்து பாருங்க. பெண்களுக்கு பாதுகாப்புன்னு கொடுக்கிறேன்னு சொன்னீங்க, எங்க போனீங்க? பெண்கள் பாதுகாப்பு கொடுத்தீங்களா? மணிப்பூர்ல என்ன நடந்தது? கண்ணீர் கவலை இன்னும் நினைத்தா கூட கொலை நடுங்குகின்றது. நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். அவர்களை பற்றி அவர்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை கூற முடியல. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாக்கை பாஜக அரசுக்கு மீண்டும் அளித்தால் மணிப்பூர் நிலைமை இந்த தமிழ்நாட்டுக்கு வரும். இதுல எந்த வந்து மாற்றமும் இல்லை. இதை வந்து யாரும் மறு பேச முடியாது. ஏன்னா அதே நிலைமை இந்த தமிழ்நாட்டுக்கு வரும். ஆகையால மணிப்பூர் நிலைமை வரக்கூடாது.
எல்லா பெண்களும் வந்து சேஃப்டியா வாழணும், நிம்மதியா வாழணும்ன்றா திமுகக்கு வாக்களிங்க. இந்த பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம். இந்த மதவாத சக்திகளை நாம வந்து அறவே ஒழிக்க வேண்டும். மதத்தின் பெயரில் அரசியல் செய்பவர்களை ஒரு காலமும் நாம் வந்து அனுமதிக்க கூடாது. ஏன்னா நம்மளுடைய முன்னோர் தலைவர்கள் அந்த மாதிரி நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், அந்த அறிஞர் அண்ணா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், இவங்க எல்லா மதத்தின் பெயரில் அரசியல் செய்தார்கள். புதுசா என்னங்க தமிழ்நாட்டுல மதத்தின் பெயரில் அரசியல் செய்வேன், நாங்கள் தான் ஆட்சி செய்வோம், நாங்கள் ஊழலை ஒழிப்போம். நீங்கள் ஊழலை ஒழிக்க மாட்டீர்கள். நீங்க என்னத்தை ஒழிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். மக்களை அறவே ஒழிச்சிருவீங்க. நீங்க ஊழல் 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 என்றீங்க. உங்களுடைய ஊழல் எல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. நீங்க ஏதாவது இந்த ஏழை விவசாயிகளுக்கு நடந்த கொடுமையெல்லாம் மறக்க முடியுமா? டெல்லியில தீவிரவாதிகளை போய் விரட்டி அடித்து அடிக்கப்பட்டார்கள். இதெல்லாம் யாரும் மறக்க முடியாது. மோடிஜி அவர்களே, பத்து வருட காலம் ஆட்சி செஞ்சீங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷங்கள்ல பத்து வருட காலம், பத்து வருட காலம் நாங்கள் சொல்லும்படியாக ஏதாவது செய்தீர்களா? சொல்லுங்க. உங்களுடைய செல்வாக்கு, நீங்கள் கொடுத்த அனைத்து சலுகைகள், நீங்கள் அள்ளி கொடுத்தது எல்லாமே செல்வந்தர்களுக்கு மட்டும்தான். உங்களுடைய ஆட்சி பணக்காரர் ஆட்சி. உங்களுடைய ஆட்சி பணக்காரர்களுக்கு மட்டும்தான், ஏழைகளுக்கு உங்களுடைய ஆட்சி கிடையாது. ஆகையால தமிழ்நாட்டு மக்களை, நேரம் வந்து விட்டது, வாக்களிக்க நேரம் வந்து விட்டது. நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். பாஜக அரசுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். திமுக அரசுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். திமுக வேட்பாளரை அமோக வெற்றி பெற செய்யுங்கள். எந்தவித வார்த்தைகளுக்கு நம்பி நீங்கள் மோசம் போகக்கூடாது. எல்லாருமே திமுக வாக்களித்து நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றுங்கள், ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.